ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் SIVASAKTHI நம ஓம். வணக்கம். நட்சத்திர பலன்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஒன்றாவதாக வரக்கூடிய உத்திராடம். இந்த உத்திராடமானது அதனுடைய முதல் பாதம் தனுசு ராசியிலும் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் மகர ராசியிலும் அடங்கும். இந்த உத்திராடத்தின் அதிபதி கிரகமாக வரக்கூடியவங்க சூரிய பகவான். இந்த உத்திராடத்தின் அதி தேவதையாக கூறப்படுவது கணபதி. இந்த உத்திராடமானது நான்கு நட்சத்திரங்கள் சேர்ந்து கட்டில்கால் வடிவத்தில் காட்சியளிப்பதாக நமது பழம்பெரும் ஜோதிட நூல்கள் கூறுகிறது. கிபி முதல் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பிருகத் ஜாதகம் அத்தியாயம் பதினாறு ஸ்லோகம் பதினொன்றில் உத்திராடத்தில் பிறந்தவர்கள் நற்குணம் நிறைந்தவர்கள், நல்வழியில் நடப்பவர்கள், அனைவராலும் விரும்பப்படக்கூடியவர்கள், செய் நன்றி மறவாதவர்கள் என்று அதனுடைய ஆசிரியர் வராகமிகிரர் கூறுகிறார். கிபி பதினேழாம் நூற்றாண்டு எழுதப்பட்ட ஜாதக அலங்காரம் நட்சத்திர பொதுப்படலம் பாடல் நூத்தி பத்தொன்பதில் உத்திராடத்தில் பிறந்தவர்கள் நல்ல வாக்கு, நல்ல வார்த்தைகள் உடையவர்கள், உடல் பலம் நிறைந்தவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், பிறர் பொருளை கவர நினைக்காதவர்கள், பிறர் பொருள் மேல் ஆசை இல்லாதவர்கள், தண்ணீர் விளையாட்டுக்கு அஞ்சாதவர்கள், இவர்கள் நீச்சல் திறமை மிக்கவர்கள் என்று அதனுடைய ஆசிரியர் கீரனூர் நடராசனார் கூறுகிறார். பிருகத் ஜாதகத்தின் தமிழ் வழி நூலான மங்களேஸ்வரியம் அத்தியாயம் பதினேழு ஸ்லோகம் பதினொன்னில் உத்திராடத்தில் பிறந்தவர்கள் தான தர்மம் செய்வதில் சிறந்தவர்கள், பிறருக்கு உதவி உபகாரம் செய்பவர்கள், எல்லோராலும் விரும்பப்படக்கூடியவர்கள், கீர்த்தி நிறைந்தவர்கள், அதாவது புகழுடையவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இவைகள் எல்லாமே தமிழ் மற்றும் வடமொழி ஜோதிட மூல கருத்துக்களே. இனி அனுபவ ரீதியாக உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய குணம், திறமை, அவர்கள் செய்யும் பணி அல்லது தொழில், பல்வேறு காலகட்டங்களில் அவர்கள் வாழ்வில் ஏற்படும் பலாபலன்கள் போன்றவற்றை விரிவாக காணலாம். உத்திராடத்தில் பிறந்தவங்களுடைய குணங்கள்: இவங்க எதுக்கு அஞ்சாதவங்க, தைரியம் மிக்கவங்க. உத்திராடத்தில் பிறந்தவங்க தந்தை பாசம் மிக மிகுதியாக உள்ளவங்க, தாயை காட்டிலும் தந்தை மேலே ரொம்ப அதிக பாசம் காட்டுறவங்க, மலை பிரதேசங்களில் வாழ விரும்புகிறவங்க, கிராம நடமாட்டம், கிராம சஞ்சாரம் உள்ளவங்க, அதாவது வனப்பகுதி, காடுகள், மலைகள் இவங்களுக்கு அருகில தான் இவங்களுடைய வீடுகள் அமைஞ்சிருக்கும். நண்பகல்ல மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க இவங்க. காலையிலையும் மாலையிலையும் இவங்களுடைய செயல்பாடு கொஞ்சம் மந்தமாகவே இருக்கும்.
மேம்போக்கான எண்ணம் கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சிறிய அளவில் சிந்திக்கிறது, சிறிய அளவில் பேசுறது, சிறிய கனவு காங்கிறது, சிறிய திட்டம் தீட்டுறது இவங்களுக்கு பிடிக்காது. எதையும் பெரிய அளவில் சிந்திக்கிறது, பெரிய லெவலில் அதை பேசுறது, பெரிய அளவில் அதை திட்டம் தீட்டுறது, பெரிய திட்டங்களை செயல்படுத்துறது, இப்படி மேம்போக்கான உயர்வான எண்ணம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. உத்திராடத்தில் பிறந்தவங்க தன்னை விட அறிவில் உயர்ந்தவங்க, செல்வ நிலையில உயர்ந்தவங்க, தகுதியில் உயர்ந்தவங்க. இவங்கள்ட்ட ரொம்ப எளிமையாக பழகி எளிதில் அவங்களுடைய நட்பை பெற்றுவிடக்கூடியவங்களா இருக்கிறாங்க. முக்கியமாக அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் பதவியில் இருக்கிறவங்க போன்றவங்களுடைய நட்பை இவங்க விரைவிலேயே பெற்று விடுவாங்க. இது இவங்களுடைய யதார்த்தமான ஒரு குணமாக இருக்கிறது. மட்டும் இல்லாமல் வறுமையில் வாடுறவங்க, நோயுற்றவங்க, மாற்றுத்திறனாளிகள், இவங்க மேலே இவங்க அதிகமாக அன்பும் கருணையும் காட்டுறவங்களாகவும் முடிந்த வரைக்கும் அவங்களுக்கு உதவி செய்யும் குணம் கொண்டவங்களாகவும் இவங்க இருக்கிறாங்க. இவங்க முன்கோபம் நிறைஞ்சவங்களா இருக்கிறாங்க, அவசர குணம் மிக்கவங்களாகவும் இருக்கிறாங்க. இவர்களுடைய தாய் மிகவும் பயந்த சுபாவம் உள்ளவங்க அப்படின்னு நம்மளுடைய பழைய நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நடைமுறையிலையும் அது மிக சரியாகவே வருகிறது. இவைகளெல்லாம் உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய குணங்களாக காணப்படுது. உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய திறமைகள், நிர்வாக திறமை இவங்களிடம் காணப்படுது. இவங்க சிறந்த நிர்வாகிகள். பகை வெல்லும் திறமை இவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கிறது. ஆபத்து காலகட்டங்களையும் சோதனையான நேரங்களையும் மிகவும் சாமர்த்தியமாகவும் அதே நேரத்தில் மிகவும் விரைவாகவும் செயல்பட்டு சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட இருக்கிறது. வைத்தியம் செய்யும் திறமை இவங்கள்ட்ட அதிகமாக காணப்படுது. குறிப்பாக மூலிகை வைத்தியம் திறமை இவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கிறது. வெப்ப சக்திகளையும் மின் சக்திகளையும் கையாளக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமாக காணப்படுது. ஒளி பற்றிய அறிவு, வெளிச்சம், லைட், அதை பற்றிய அறிவு திறமை இவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கிறது. அடுப்பங்கரைன்னு சொல்லக்கூடிய சமையலறையில் சிறப்பாக செயல்படும் திறமை, சமைக்கும் திறமை இவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கிறது. வேறு வேறு திறமைகள் மிக்க பல்வேறு மனிதர்களை ஒருங்கிணைத்து ஒரு புதிய திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஸ்கில் இவங்கள்ட்ட மிகவும் சிறப்பாக காணப்படுது. இவைகளெல்லாம் உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய திறமைகளாகும்.